Lord. இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவருடைய திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். எப்படி ஒரு தாய் தன் குழந்தை தனது விருப்பத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாங்களோ அதே தாய் உள்ளத்தோடு தான் ஆண்டவரும் இருக்காரு. அநேக நேரங்களில் நம்ம கடவுளை குறைப்பட்டுக்கிறோம். எனக்கு செய்யலை, இது நடக்கலை, நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டேன், இது நடக்கலை, நான் இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து இந்த தொழில் செஞ்சேன், இந்த படிப்பு படித்தேன், எனக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, இந்த மாதிரி நாம் ஆண்டவரை குறைப்பட்டுக்கிறோம். ஆனால் அது கடவுளுக்கு திட்டமா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதான் ஆண்டவருடைய திருவுளம். 3:35 சொல்றாங்க பாருங்க, ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றவங்க தான் அவருடைய தாயும் சகோதரர்களும் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய தாயும் சகோதரர்கள்னா நம்ம தேவை அவர் சந்திப்ப அப்படிங்கிறத இதுல தெளிவுபடுத்துறாரு. அது மட்டும் இல்லாம பிலிப்பியர் 2:13 சொல்றாரு பாருங்க, அவருடைய திருவுளத்தின்படி நடக்க விரும்புறதற்கு விருப்பத்தையும் ஆற்றலையும் அவர் தாராராம். அப்ப அவருடைய திருவுளம் என்னன்னு நம்ம அவர் பாதத்துல அமர்ந்து கேட்கணும். 1 தெசலோனிக்கேயர் 4:3 அவர் சொல்ற ஒரே ஒரு திருவுளம் என்னன்னா, தூயோராக மாறுவதே ஆண்டவருடைய திருவுளம் அப்படிங்கிற. அதாவது நம்மளுடைய உடலால, சிந்தனையால, சொல்லால நம்ம நிச்சயமா ஆண்டவர் பக்கத்துல போகணும்னா அவர் தூயவர். இப்ப சாக்கடையில ஒரு பொருள் விழுது, அதை நம்ம எடுப்போமா? அப்ப என்ன செய்வோம்? ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் விழுந்துட்டா அதை கழுவுவோம், வாசனை பொருட்களை ஊற்றி கழுவுவோம், திரும்ப நம்ம எடுத்துட்டு வர்ற வரைக்கும் அதை கழுவுவோம். அப்போ அதை கழுவுறதற்கு அந்த பொருளை நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுவோம்ல, அதை கழுவுறது. அது போல தான் ஆண்டவரும் நம்மளுடைய பாவ கரைகளை கழுவுவதற்கு நம்மளை சில இடங்கள்ல ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி, இல்லை நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நமக்கு தெரியுது. இதை இன்னும் தெளிவாக நமக்கு ஆண்டவர் எப்படி சொல்கிறாங்கன்னா, நீதிமொழிகள் 19:21 சொல்கிறாங்க, மனிதர் மனத்தில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவருடைய விருப்பமே நிலைத்து நிற்கும். அப்போ எல்லாத்துலேயும் அது நிலைச்சு நிற்கணும்னா அது கடவுளுடைய திருவுளமாக இருக்கணும். அதனால ஆண்டவர்கிட்ட அடையாளம் கேட்கணும். ஒரு படிப்பாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம், வேற ஊருக்கு போக வேண்டிய சூழலாக இருக்கலாம். இது தொடங்குறதுக்கு ஆண்டவரிடத்துல அடையாளம் கேட்கும் பொழுது ஆற்றலையும் இந்த திருவுளத்தை என்ன செய்வார், நமக்கு உணர்த்துவாரு. ஆனா இது சங்கீதம் 40:8 சொல்றாரு, ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேற்றுவதில் தான் நம்ம மகிழ்ச்சியே இருக்குதாம். அது எதுல இருக்குன்னா திருச்சட்டத்துல இருக்கு, அதாவது பைபிள்ல இருக்கு. உலக போக்கிலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் நம்ம ஆண்டவர் பாதத்துல அமர்ந்தா மட்டும்தான் முடியும். நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு தாய் இருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை வளர்த்தாங்க. ஒரு கூலிக்கு போகக்கூடிய ஒரு தாய். அவர்களுக்கு 2 குழந்தை இருந்துச்சு. அந்த 2 குழந்தைகளுடைய தேவைகளை அவங்க சந்திச்சாங்க. ஸ்கூலுக்கு போகிறது, நல்ல பதார்த்தம் கொடுக்கறது, ஆரோக்கியத்தை கவனிக்கிறது, நல்ல உடை எடுத்து கொடுக்கறது, விளையாட்டுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்திச்சாங்க.
அதில் இளைய பையன் வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தான், குறை கூறிக்கிட்டே இருந்தான். அவனுடைய கிளாஸில் இருக்கிற இன்னொரு பையன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு குறை கூறிக்கிட்டே இருந்தான். ஆனால் அந்த மூத்த பையன் என்ன பண்ணான்னா, அம்மா இந்த கஷ்டத்துலையும் நீங்கள் இவ்வளோ வருந்தி உழைத்து எனக்கு இதை தர்றீங்களம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே அவங்க அம்மா மனசு குளிர்ந்து அந்த குழந்தைய எப்படி வச்சுருப்பாங்க, இந்த டெசிஷனை நான் உங்கள் கையிலே விட்டுறேன். இதுதான் நம்ம ஆண்டவரும். நம்ம ஆண்டவரை நமக்கு செய்தவைகளுக்காக நன்றி சொல்கிறோமா, இல்லை குறைவுபட்டு கொண்டே இருக்கிறோமா? அந்த இரண்டாவது குழந்தையை போல. அதுதான் ஆண்டவர் ரொம்ப அருமையாக சொல்றாரு பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 5:18 எல்லா சூழ்நிலையில நன்றி சொல்லுங்க, உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக அவருடைய திருவுளம் வெளிப்படும். அவருடைய படைப்பில் ஒன்றான அந்த கனவா மீனுடைய வயிற்றுக்குள்ள 5 லட்சம் முட்டைகள் இருக்குமா. அந்த தாய் கனவா மீன் என்ன பண்ணுனா, அதை வந்து முட்டைகளை பாதுகாப்பதற்காக 5 மாதம் சாப்பிடாதான். முட்டைகளை ஈன்ற பிறகு அது இறந்து போயிருமா. பாருங்க, அதே போல தேளுடைய குஞ்சங்கள் வந்து புழுக்களாக இருக்குமா. அவைகளுக்கு கண்ணு தெரியாதான், உணவு தேட தெரியாதான். அதனால அந்த தேள் வந்து அவைகளை முதுகு மேலே வச்சு சுமக்குமா. அந்த குஞ்சங்கள் என்ன பண்ணுமா, அந்த புழுக்கள் அந்த தேளையே சாப்பிட்ருமா. அந்த தாய் இறந்து போயிடுவாங்களாம். அப்போ படைச்சவர் நம்ம மேலே ஒரு அக்கறை உள்ளவராக இருப்பார் தானே. அவருடைய படைப்பே இவ்வளவு ஒரு பிரமாணிக்கமாக ஒரு தாய்மையில் இருந்தால் தாய்மையின் பரிசுத்தர் எப்படி இருப்பாருன்னு திங்க் பண்ணுங்க. அவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த டெம்பரவரி வேர்ல்டில் நமக்கு கிடைச்ச கிருபையும் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லிட்டு, அப்பா எனக்கு ஆசையாக இருக்குது, இதை செய்யறதுக்கு ஆசையாக இருக்குது, இந்த விஷயம் நான் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஏன்னா அவரே சொல்கிறாரு, எரேமியா 29:11 சொல்கிறாரு, உன் வாழ்வுக்கு நான் வைத்திருப்பது வந்து நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல அப்படிங்கிறார். இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உங்கள் இஷ்டப்படி நீங்கள் கடவுள்கிட்டையே கேட்காம டெசிஷன் எடுத்து நீங்கள் ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், ஒரு கடை தொடங்கியிருக்கலாம், இல்லை ஒரு படிப்பை படிச்சிருக்கலாம், இல்லை பிரயாணப்பட்டு கூட போயிருக்கலாம். அதில் இடர்பாடுகள் நெருக்கடிகள் சந்திக்கிறீங்களா? ஒன்றுமே கவலைப்படாதீங்க. அவருடைய பாதத்துக்கு ஓடிப்போங்க. அப்பா எப்படி அந்த ஊதாரி மகன் வந்தானோ அது போல் நீங்கள் ஒரு திட்டம் எனக்கு போட்டு வச்சுருக்கீங்க. ஏன்னா ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலில் ஒரு கம்பெனி நடத்துறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பண்ணணும்னு அந்த கம்பெனியில் எழுதி வச்சுருப்பாங்க. அதன்படி தான் போவாங்க. ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வைங்களேன், அஸ்திவாரம் போடணும், அது குழி தோண்டணும், அஸ்திவாரம் போடணும், அதுக்கப்புறம் கம்பு நட்டணும், அப்புறம் எல்லாமே பண்ணி தான் அந்த வீடுக்கு எழும்புது. இது எல்லாமே இல்லை நான் டைல்ஸை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அஸ்திவாரம் போடுவேன்னா முடியுமா? அப்போ ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டத்துக்கு மாறாக நீங்கள் செயல்படும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கையில் இடரல் வந்திருக்கு. அதனால அவருடைய பாதத்துக்கு ஓடிப்போங்க. அவர் சொல்கிறாருல, அவருடைய வார்த்தை தான் நமக்கு வெளிச்சம் அப்படிங்கிறாருல. அதனால அவருடைய பாதத்துக்கு ஓடி போவோமா? அப்போ பாருங்க, யோவான் நற்செய்தி 11:22 மார்த்தாள் சொல்கிறாங்க பாருங்க, ஆண்டவரை பார்த்து, நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்குறதெல்லாம் அவர் கொடுப்பார்னு எனக்கு தெரியும். அதனால இந்த மாதத்து வாக்குத்தத்தம் உங்களுக்கு என்ன தெரியுமா? 2 நாளாகமம் 15:7, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடம் கொள்ளுங்கள், உங்கள் கிரிகைகளுக்கு பலன் உண்டு. அப்போ உங்க கையின் பிரயாசைகளுக்கு பலன் உண்டு. இப்போ உங்களுக்கு என்ன ஒர்க்கு கொடுத்துருக்கிறாரோ அதில் பிரயாசப்படுங்க. அதை விட்டுட்டு நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஜம்ப் ஆகாதீங்க. Just concentrate. சிலவங்களுக்கு வந்து நிறைய படிச்சிருப்பாங்க, வீட்டில் தான் உட்கார மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே நான் உட்கார வச்சுட்டீங்கப்பா, நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, இதுக்குள்ளே எனக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பாதத்தில் போய் அமருங்க. நிச்சயமாகவே இவர் கற்றுக் கொடுப்பார். ஏன்னா சொல்கிறாரு, தெய்வ பயந்தான் ஞானத்தின் தொடக்கம் சொல்கிறார். அப்போ ஆண்டவருக்குள்ள பயந்து அவர் பாதத்துக்கு போய் தவறுகளை ஒழித்து தூய்மை ஆனோம்னா அவர் அவருடைய வில்ல நம்மளுக்கு காட்டுவார். ஆகவே உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடப்படுத்துங்க. உங்கள் கிரிகைகளுக்கு நிச்சயமாகவே அவர் பலன் தருவார். இந்த மாதத்தில் ஆண்டவர் அந்த பலனை உங்களுக்கு தருவார். என்ன வேலை கொடுத்துருக்கிறாரோ, எந்த இடத்துல உங்களை போட்டிருக்காரோ அந்த இடத்துல உங்களை ஷைன் பண்ண வைப்பார். அதனால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.